சுரக்காய் குழம்பு செய்ய இன்றைக்கி ஒரு பிஞ்சு சுரக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி கழுவி வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முத்தின சுரக்காயாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நடுவில் விதை இருக்கும், அதை நீக்கிக்கோங்க. இது வந்து பிஞ்சு சுரக்கானால விதையெல்லாம் இல்லை. இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். பெரிய பீஸாலாம் போட வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா போதும். அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து கடைசியாக நம்ம குழம்புக்கு சேர்க்கணும். தாளிக்கும் போது அரை தக்காளி, சின்ன வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இனி குக்கரில் தான் வைக்க போகிறோம். அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, மிளகாய் இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க காய் சேர்த்துக்கோங்க. காய் வந்து தண்ணி விட்டு வரும், அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. சாம்பார் தூள் வீட்டில் அரைச்சது, அதனால் 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும், ஏன்னா காயில் இருக்க தண்ணி இருக்கும். இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் விடுங்க, நல்லா வெந்து வந்துடும். இதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்தா பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக புளி சேர்க்க வேண்டாம், அளவாக சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா ட்ரெடிஷ்னலாக சுரக்காய் குழம்பு ரெடி.